நான் அர்ப்பணம், உன் பதம் நான் அர்ப்பணம், என் நேச நாயகா உனக்காகவே. விண்ணையும் இம்மண்ணையும் படைத்த உந்தன் கரங்களில் அன்பின் மகிழ்வாக தருவேன் அர்ப்பணம். உன் அன்பின் வழியாக உன்னில் உறவாக உன் சொல்லின் உயிராக வாழ்வில் பொருளாக என்றென்றும் நான் வாழவே உன்னோடு ஒன்றாகவே உன் அன்பின் உறவாகவே. அர்ப்பணம் நான் அர்ப்பணம், உன் பதம் நான் அர்ப்பணம், என் நேச நாயகா உனக்காகவே. அன்னையும் எனக்கு நீயே, தந்தையும் எனக்கு நீயே, அன்பனும் எனக்கு நீயே, நண்பனும் எனக்கு நீயே, சொந்தமும் நீயே, பந்தமும் நீயே, சொந்தமும் நீயே, பந்தமும் நீயே, எந்தன் வாழ்விலே அர்ப்பணம் அர்ப்பணம் உன்னில் நானே அர்ப்பணம் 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 உன்னில் நானே அர்ப்பணம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இன்னைக்கு ரொம்பவே ஜாலியாக ஒரு சாங்கோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம், அப்படிதானே குட்டீஸ்? என்னன்னா, நம்ம எல்லாருடைய இருதயத்துலேயும் இப்படி ஒரு எண்ணம் இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நம்மளுடைய லைஃப் ரொம்பவே பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது தான் குட்டீஸ் இந்த பாடலே. என்ன பார்த்தோம்? அர்ப்பணம் அர்ப்பணம்னு ஒரு வேர்டு நம்ம பேசுகிறோமே, அது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சதா? நீங்களாம் குட்டி பிள்ளைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அர்ப்பணம் அப்படிங்கிறதுனா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும், ஆனால் இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எல்லாருமே சர்ச்சுக்கு போனால் உங்கள் அம்மா வேகமாக வந்து உங்கள் கையில் என்ன கொடுப்பாங்க? சர்ச்சில் காணிக்க போடணும், இந்த காசை கையில் வச்சுக்கோ அப்படின்னு நம்ம கையில் கொடுத்துட்டு போவாங்க. எதுக்காக? நம்ம சர்ச்சில் காணிக்க போடணுங்கிறதுக்காக. அந்த காணிக்கை அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் அர்ப்பணம்னு வந்திருக்குது குட்டீஸ். அப்போ நம்ம எதுக்காக ஒரு ஒரு தடவையும் நம்ம சர்ச்சுக்கு போகையில் கையில் காணிக்கை கொண்டுட்டு போகிறோம்? ஏசப்பா நம்ம கிட்ட கேட்டாங்களா, எனக்கு செலவுக்கு காசு வேணும், அதனால நீ எனக்கு சர்ச்சுக்கு வரும்போது வந்து காணிக்க போடுன்னு ஏசப்பா நம்மகிட்ட கேட்டாங்களா குட்டீஸ்? இல்லையே. பிற எதுக்கு நம்ம காணிக்கன்னு போடணும்? எதுக்காகனா நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஆனால் நம்ம கடவுளுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்?
வழக்கமாக நம்ம பழகி வந்த ஒரு முறையாக அந்த காணிக்கையை நம்ம செலுத்துகிறோம். ஆனால் உண்மையிலேயே ஏசப்பா என்ன கேட்குறாங்க? சில நேரம்லாம் நம்ம கையில் காணிக்கை இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும். அச்சோ, எல்லாரும் காணிக்கை போடுறாங்களே, நம்ம கையில் காசே இல்லையே. நம்ம அந்நேரம் தான் பர்ஸை திறந்து பார்ப்போம், நம்ம பர்ஸில் காசே இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே கார்டை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்போம். நம்ம வீட்டில் அம்மா அப்பாலாம் கார்டில் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக காசு இல்லாமல் இருக்கும். சிலருக்கு காசு இல்லைங்கிற கவலையும் வருத்தமும் கூட இருக்கும். ஆனால் அந்த நேரங்களில் நம்ம என்ன நினைக்கணும்? உண்மையிலேயே ஏசப்பா என்கிட்ட இருக்கிற அந்த மணியை அவர் விரும்பலை. நான் அவருக்கு ஒரு ஒரு தடவையும் சர்ச்சுக்கு வரும்போது இது கொடுக்கணும்னு அவர் விரும்பலை. ஆனால் அவர் என்ன விரும்புறது என்ன அப்படின்னா, இந்த பாடல்ல பார்த்த மாதிரி நான் தான் உங்களுக்கு அர்ப்பணம். இந்த உலகத்துல எல்லாமே எனக்கு நீங்க தாங்கிறப்போ இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களுக்கு காணிக்கையா கொடுக்கறத விட என்னையே நான் உங்களுக்கு காணிக்கையா கொடுக்குறேன், என்னையே நான் உங்களுக்கு அர்ப்பணமா பண்றேன் அப்படின்னு நம்ம எப்போ நம்மளை முழு மனதோட ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுக்குறோமோ அதை விட சிறந்த காணிக்கை ஏசப்பாவுக்கு வேற எதுவுமே இல்லை குட்டீஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த காணிக்கையுடைய உள்நோக்கம் இப்போ என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு தானே? அப்போது நீங்கள் ஒரு ஒரு நாளும் ஏசப்பாட்ட சொல்லுங்கள், ஏசப்பா நான் இந்த நாளில் என்னை உங்களை முழுவதுமாக உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன், இந்த நாளில் என்னை முழுவதுமாக உங்களுக்கு அர்ப்பணமாக்குறேன், உங்களுக்கு அதை நீங்கள் என்ன விதத்தில் எடுத்து பயன்படுத்தணுமோ என்னை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லா நாளும் கண்டிப்பாக ஏசப்பா நம்மளை ஒரே மாதிரி யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக டெய்லி ஒரு ஒரு விஷயத்தில் நம்மளை ஏசப்பா எடுத்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஒரு இடத்துல அவருடைய வார்த்தைகள் நம்மளுடைய மூலியமா வெளிப்படுதுங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும் குட்டீஸ். அது அப்படி நம்ம உணரும் போது கண்டிப்பா ஏசாயா 54:14 படியா உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு நம்மளை பார்த்து சொல்றாங்க. அட என்னப்பா அர்ப்பணம் அர்ப்பணம்னு பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும்னு தொடங்குறீங்கன்னு கேட்குறீங்க தானே. அவருக்கு நம்ம அர்ப்பணம் ஆகும்போது, அவருடைய கருவியா நம்ம ஒரு ஒரு விஷயத்திலையும் செயல்படும் போது கண்டிப்பா மனிதர்களுடைய பார்வையில, நமக்கு எதுக்கு இருக்கிறவங்களோட பார்வையில நம்ம ஒரு வில்லனாவோ வில்லியோவோ தான் குட்டீஸ் கண்டிப்பா தெரியும். ஏன்னா நம்ம ஃபாலோ பண்றது ஏசப்பாவுடைய வார்த்தைகளை. அப்போ கண்டிப்பா நம்ம மனுஷனுக்கு ஃபேவரா இருக்க முடியாது. அப்போ கண்டிப்பா நமக்கு அவங்களுடைய கோபத்தையும் அவங்களுடைய வெறுப்பையும் தான் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இருந்துட்டு போதேன். ஏன்னா அது அவங்க நமக்கு என்ன கெடுதல் நினைச்சாலும் கூட அதை ஒண்ணுமே இல்லாம தவிடுபடி ஆக்குறதுக்கு நம்ம கூட நம்ம ஏசப்பா இருக்கிறாங்க தானே. ஸோ அதுதான் நமக்கு வேணும் குட்டீஸ். வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம நீங்க நினைக்கலாம், நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், ஒன்ன போல பிறரை அன்பு செய்யுங்கிறதுக்கு தானே கடவுள் கூட இருக்கிற மனுஷங்களை கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவங்கள பகைக்கிறது எப்படி ஏசப்பா லைக் பண்ணுவாங்கன்னு நீங்க எங்கிட்ட கொஷின் கேட்கலாம். ஆனா நம்ம எப்போ அவங்கள நம்மளை போல அன்பு செய்யணும். ஆனால் அவருடைய இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? மற்றவங்கள அன்பு செய்யணும். நம்ம மற்றவங்களோட இறங்கி அன்பு செய்யும்போது கடவுளோட வார்த்தைகளை நம்மளால செயல்படுத்த முடியாது தானே. அப்போ அவருடைய இடத்துல இருந்துக்கிட்டே நம்ம அவரை அன்பு செய்யணும். ஏசப்பா அன்பு செஞ்சாங்க தான். ஏசப்பாவை என்ன பண்ணணும்? எல்லாரும் சேர்ந்து சிலுவையில் அடிச்சு அவங்கள துன்புறுத்தி காயப்படுத்தணும் நம்ம. ஆனால் அவருடைய அந்த இறப்பு எவ்வளோ பெரிய புனிதமாக மாறுச்சு பார்த்தீங்களா? அப்போ நம்ம லைஃப்லையும் அவருடைய இடத்துல இருந்து நம்ம எல்லாத்தையும் யோசிச்சு பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள், நிறைய இடரல்கள், நிறைய போராட்டங்கள், நிறைய கஷ்டங்கள் எல்லாம் வரதான் செய்யும். ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு ஒரு நிறைவானதாக, ஒரு பிளஸட் திங்காக நமக்கு வந்து நிறைவாக கிடைக்கும் குட்டீஸ். உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு எதுக்கு இருக்கிறவங்க உங்களை என்ன பேசுவாங்க, என்ன செய்வாங்கன்னு அப்படி நடந்துக்கிட்டா என்னை கேலி பண்ணுவாங்களோன்னு நினைக்காதீங்க. அவருடைய இடத்துல இருந்து எல்லாத்தையும் அவருடைய கை செய்கிறது போலவே நீங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக அது எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவாரு, அவர் உங்களை நிறைவாக்குவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் உனக்கு முன்னாடி நிற்காதுன்னு. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் உம்முடைய கருவியாக நாங்கள் நின்னா போதும், மற்ற எல்லா கருவிகளும் உடைஞ்சு போயிடும். அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. உமது கரங்களை எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.
ஆமென்.